வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் கார்த்திக்.
நம்ம இந்த வீடியோவில் கப்பல் துறைமுகத்தோட முக்கியத்துவத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ வந்து நம்ம மொதல் ஒரு ரெண்டு பெரிய கப்பலை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்த மொதல் கப்பலும் இந்த கப்பலும் பார்க்குறதுக்கு எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குன்னு பாருங்கள். நான் ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்காண்டி தான் இந்த ரெண்டு கப்பலையும் காமிச்சேன். இந்த ரெண்டு கப்பலோட கெப்பாசிட்டின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கப்பலில் பேசஞ்சர் கெப்பாசிட்டி மட்டுமே நாலாயிரம் பேர் இருக்கும். அதில் வேலை பார்க்குறவங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி இரநூறுலேருந்து ஒரு ஆயிரத்தி அறநூறு பேர் போல் இருப்பாங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் கப்பல்லே ஒரு ஐயாயிரம் பேர் பயணம் பண்ணுறாங்க ஒரே நேரத்தில். இதனால என்ன பெனிஃபிட்னு நீங்க கேக்குறீங்களா? வெளிநாட்டில் கடலோரமாக இருக்கிற எல்லா நாட்டிலையுமே அவங்க துறைமுகத்துக்கு கொடுக்குற முக்கியத்துவன்றது ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். அது ஒரு நாடு சின்ன நாடாக இருந்தாலும் அவங்க ஹார்பர்ன்றது கண்டிப்பாக இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும். இங்கே பாருங்க, இப்போ நம்ம ஸ்பெயினில் கேடிஸ்ன்ற ஊரில் தான் நிற்கிறோம். இந்த ஹார்பர் வந்து எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்க. ஒரே நேரத்தில் அஞ்சு கப்பல் வரையும் இங்கே நிறுத்தலாம். ஆனால் இந்த ஊர் வந்து ரொம்ப சின்ன இடமா தான் இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கப்பல் நிற்கிது, இந்த சைடில் ஒன்று நிற்கிது, நம்ம கப்பல் இந்த சைடில் நிற்கிது, இன்னும் ரெண்டு கப்பல் வேறு நிறுத்தலாம். இதெல்லாம் போக இந்த சைடு பார்த்தீங்கன்னா கார்கோ போர்ட்டும் இருக்கு பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கார்கோ ஷிப்பு ஒரு மூணு ஷிப்பு வந்து நிற்கிற அளவுக்கு ஸ்பேஸ் இருக்கு. ஏன்னா வீடியோ ஸ்டார்டிங்ல துறைமுகத்தை காமிக்கிறேன்னு சொல்லிட்டு இதெல்லாம் நம்மகிட்ட எதுக்கிட்ட சொல்லிட்டு இருக்கான்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். ஆமாங்க, வெளிநாட்டை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா உலகத்தில் எந்த நாடாக இருக்கட்டும், நான் உலகத்தில் ஆல்மோஸ்ட் மேப்ல இருக்க எல்லா நாட்டுக்குமே டிராவல் பண்ணியிருக்கேன். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் அமெரிக்கா, அமெரிக்காவுக்கு கீழே இருக்க சென்ட்ரல் அமெரிக்கா எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே இருக்க சின்ன சின்ன நாடுகள்லையுமே ஒவ்வொரு நாட்டிலையுமே ஊரே சின்னதாக தான் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா ஹண்டுராஸ் நாட்டை எடுத்துக்கோங்க, ரோட்டான்னு ஒரு போர்ட் இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு குரூஸ் ஷிப் வந்து அப்படியே அட் அ டயத்தில் நிற்கலாம். ஆனால் அந்த ஊர் வந்து ஒன்றுமே இருக்காது. வெளியே போய் பார்த்தீங்கன்னா சும்மா நேச்சுரல் சீனரி வந்து கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸில் ட்ராவல் பண்ணி போய் பார்க்குற மாதிரி தான் இருக்கும். மித்தபடி சும்மா சின்ன ஊர் தான் இருக்கும் போர்ட்டில். ஆனால் அங்கே கூட ஒரு மூணு ஷிப்பு நிறுத்துற மாதிரி போர்ட்டு டெவலப் பண்ணி வச்சிருப்பாங்க. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு குரூஸ் ஷிப் வந்து நிற்கிறதுனால எவ்வளோ எக்கனாமிக் பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா அது சென்ட்ரல் அமெரிக்கா, அதே மாதிரி யூஎஸ் கீழே இருக்க எல்லா மெக்சிகோ எல்லா நாட்டுக்கும் ரொம்பவே தெரியும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொன்ன ஹண்டுராஸ் நாட்டில் இருக்க இந்த ரோட்டான்ற ஊரில் மட்டுமே ஒரு வருஷத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் பேசஞ்சர் மட்டும் வருஷத்துக்கு குரூஸ் ஷிப்னால வராங்க. இதில் எவ்வளோ குரூஸ் ஷிப் வந்து நிற்கிதுன்னு பார்த்தீங்கன்னா பர் ரெக்கார்டில் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த போர்ட்டில் இந்த சின்ன நாட்டில் இருக்க இந்த போர்ட்டில் மட்டுமே நூற்றி எழுபது குரூஸ் ஷிப் வந்து வருஷத்துக்கு வந்துட்டு போயிட்டு இருக்கான். அதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னு இன்னும் வளவலன்னு இழுத்துக்கிட்டு வரேன்னு நினைக்கலாம். நான் சிம்பிளா சொல்ல வர்றது ஒரே ஒரு விஷயம் தான். வெளிநாடை பொறுத்தவரையும் கடல்னு ஒரு சோர்ஸ் இருந்தாவே அதில் ஹார்பரை பில்ட் பண்ணி அந்த ஊர் எவ்வளோ சிறுசாக இருந்தாலும் அதில் குரூஸ் ஷிப் வந்து நிற்கிற மாதிரி ஒரு ஃபெசிலிட்டி பண்ணுறாங்க. அதே மாதிரி நம்ம இந்தியாலையும் எல்லா இடத்துலையும் இருக்க சீ சோர்ஸை கரெக்டாக யூஸ் பண்ணாங்கன்னா நம்ம நாட்டிலையும் நிறைய கப்பல் வந்து நிற்கிறதுனால நம்ம நாட்டோட எக்கனாமியும் டெவலப் ஆகிறதுக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்குது. அதுவும் நம்ம தமிழ்நாட்டில் சீ சோர்ஸ் நிறையாவே இருக்குது. ஆனால் இங்கே வெளிநாட்டு கம்பெனியை பொறுத்தவரையும் கப்பலை ரொம்ப பில்ட் பண்ணி வச்சுட்டு எங்கடா கப்பலை நிறுத்துறதுக்கு இடம் தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்படின்னு இருக்கப்ப நம்ம நாட்டில் இப்படிலாம் டெவலப் பண்ணால் நம்ம ஊரோட எக்கனாமியும் வளரும்ன்றது என்னோட கருத்து. வெளிநாட்டில் வேற எலெக்ஷன் நேரமாக வேற இருக்கு. யாராச்சும் ஒரு அமைச்சர் கண்ணில் படுற மாதிரி இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்க. நம்ம ஊருக்கும் ஒரு வீடியோ காலாக இந்த வீடியோனால வந்தால் நல்லதுதான்.
இன்னைக்கு இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட்டான வீடியோ Ship Karthik சேனலில் இருக்குது. மறக்காம உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்றதையும் மென்ஷன் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி சர்க்கிள்லையும் ஷேர் பண்ணி விடுங்க. Ship Karthik சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய் பாய்.